காவேரி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க அவங்க ஃப்ரெண்டு கிட்ட, எனக்கு ஏதாவது ஒரு ஜாப் இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. எதுவாக இருந்தாலும் ஓகே, ஆனால் சேலரி வந்து வீட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. பேசிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே நிவின் வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நிவின் கேட்குறாரு, என்ன காவேரி வேலைக்கு போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இப்படியே இருந்தால் எப்படி, ஏதாவது ஜாப் கிடைச்சா போனால் நல்லா தானே இருக்கும், வீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணும்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு நிவின் பார்க்குறாரு. எதுவுமே பேசவே இல்லை. எனக்கு எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் காவேரி, நான் வந்து கான்ட்ராக்டை பற்றி சொன்னதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. நீங்கள் சொல்லலைனாலும் அது கண்டிப்பாக ஒரு நாள் தெரிய தான் போகுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை உனக்கு ஒன்று தெரியுமா, விஜய் வந்துட்டு என்னை வெயிட் பண்ண சொன்னார். அப்போ அவர் சொன்னதுக்கும் அதுக்கப்புறம் நானும் காவேரியும் மனசார புருஷன் பொண்டாட்டியாக வாழறேன்னு அவர் சொல்லும் போது அவர் ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே உண்மையாக தான் இருந்தது. அவர் கண்ணில் போய் இல்லை. அதனால் அவர் வந்துட்டு ஏதோ விளையாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இருக்கலாம் நிவின், நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் அவர் உங்ககிட்ட சொன்ன மாதிரி என்கிட்ட ஒரு நாள் கூட சொல்லவே இல்லை. என்ன லவ் பண்ணுறேன்னு என்கிட்ட அவர் சொன்னதே கிடையாது அப்படின்னு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அவர் ஒரு சமயம் நல்லா நடந்துப்பார், ஒரு சமயம் வேற மாதிரி நடந்துப்பார், ஒரு சமயம் ரெண்டு பேருக்குள்ள ஒன்றுமே இல்லைன்னு தோணும், ஒரு சமயம் அவரும் நானும் தான் உலகம்னு தோணும். எனக்கு விதவிதமாக ஒவ்வொரு மாதிரி நான் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் வெண்ணிலா வந்ததுலேருந்து அவர் எதையுமே என்கிட்ட வெளிப்படுத்தவே இல்லை. எனக்கு அதிகமாக பயம் வந்துடுச்சு. எப்படியாவது அவர் வந்து வெண்ணிலா குணமானா என்ன ரியாக்ஷன் நடக்கும், எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அவர் வந்துட்டு நடித்த மாதிரி எனக்கு தோணலை காவேரி. ஏன்னா உன்னை வீட்டை விட்டு வெளியே வரும்போது கூட அவர் கையை பிடிச்சி இழுத்தாரு. அவர் கண்ணில் உண்மையான அன்பை நான் பார்த்தேன். அவர் பொய் சொல்ல வாய்ப்பே இல்லை, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. நான் வேணா போயிட்டு விஜய்கிட்ட பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை நிவின், இப்போதைக்கு நீங்கள் எதுவுமே பேசவே வேண்டாம். ஏன்னா அவர் என்ன முடிவு எடுத்திருக்காரு, ஒருவேளை நீங்கள் சொல்கிறது உண்மையாகவே கூட இருக்கலாம். அவர் உண்மையான அன்பு இருந்தால் கூட அவரே வரட்டும், அதுக்குள்ளே வெண்ணிலாக்கு எல்லாமே சரியாகட்டும். ஒருவேளை வெண்ணிலாக்கு குணமாகி என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. வெண்ணிலாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா நான் கான்ட்ராக்ட் பொண்டாட்டி, ஆனால் வெண்ணிலா மனசார லவ் பண்ண பொண்ணு. அதனால் அவங்க குணமாகட்டும், அவங்களுக்கு அவர் என்ன முடிவு சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கும் அப்புறம் என்னை பிடிச்சிருந்தா அவர் என்கிட்ட வரட்டும். அது வரைக்கும் நான் எங்கேயுமே போகிற மாதிரி இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி, வெண்ணிலா குணமாகறதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், ஏன் 4 வருஷம் கூட ஆகலாம். அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணிட்டு இருப்பியா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. 40 வருஷம் ஆனால் கூட நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நிவின் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. நான் ஏதாவது ஒரு வகையில் பேசி பார்க்குறேன், கண்டிப்பாக அவங்க அம்மா கிட்டேயும் நான் பேசுகிறேன், குமரன்கிட்டயும் நான் பேசுகிறேன், பேசி உன்னை நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை இல்லை, நான் தயவு செய்து அந்த முயற்சியை விட்டுருங்க, எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம், இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்கத்தா அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. அவங்க ஒய்ஃப் அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க யமுனா.
இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு சேர்ந்து பேசுகிறாங்க? இது எதுவும் சரியாக இல்லையே, எதுவும் சரியாக படலையே, என் மனசு ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கு, எனக்கு ஏன் மனசுக்குள்ளே இவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவமாக பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க அம்மா பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அவங்களும் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரியோட அம்மாவும் எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. குமரன் கிட்ட விஜய் அப்படியே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கண்ணா, நான் உங்களை உண்மையாக தான் அண்ணனை கூப்பிட்டேன், மனசார தான் நான் கூப்பிட்டேன். இப்போ வரைக்கும் நான் உங்களை அண்ணன் தான் நினைக்கிறேன். தயவு செய்து நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், நீ பண்ண துரோகத்துக்கு தயவு செய்து நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இல்லை, நான் கான்ட்ராக்ட் போட்டது உண்மை தான், ஆனால் நான் அதை ஃபன் பண்ணுறதுக்காக தான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஃபன்னா, இதில் போய் விளையாடுவாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ பண்ணது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி குமரன் கேட்குறாரு. என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் யாரும் விளையாடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நான் தெரியாமல் பண்ணிட்டேன். ஆனால் அது இந்த அளவுக்கு நடக்கும்னு எனக்கு தெரியல. ரொம்ப பெரிய கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்ருக்கேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, காவேரியா அப்படி சொல்லிட்டு அங்கேருந்து ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போய் ஒரு பெரிய பதவி கொடுக்கலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்துட்டீங்க, அந்த நேரம் நீங்கள் அங்கே வருவீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் இதெல்லாம் பண்ணிட்டு தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க? இதெல்லாம் எனக்கு ரொம்ப கோவம் தான் வருது. இப்போதைக்கு நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நான் போயிட்டு உங்களை பற்றி காவேரி கிட்ட பேசவே முடியாது. அதுவும் அத்தெல்லாம் பயங்கரமாக கோவமாக இருக்காங்க, என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. தயவு செய்து ஏதாவது பண்ணுங்க, நான் வந்து காவேரியை பார்க்கணும், பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாகவே கூட இருக்கலாம், ஆனால் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு குமரன் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. சரி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அங்கேருந்து போகிறாரு. ரொம்ப குமரன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே வராரு. வந்துட்டு ஒரு ஸ்டெப்ஸில் உட்காந்து அப்படியே உட்காந்து நைட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அங்கேருந்து வராங்க கங்கா. வந்து கிட்ட பேசுகிறாங்க. என்னங்க இங்கே தனியாக உட்காந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கங்கா, இன்னைக்கு நான் வந்துட்டு விஜயை பார்த்தேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அவரை பார்த்தீங்களா, என்னங்க சொன்னார், என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இல்லை, நான் வந்துட்டு காவேரி உண்மையாக தான் நேசிக்கிறேன், என் மனசு முழுக்க அவள் தான் இருக்கா, நான் வந்து அவளோட சேர்ந்து வாழ்ந்திருக்கேன், என் தயவு செய்து அவளை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டார். ஆனால் அவர் பேசுனதெல்லாம் உண்மையாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. என்னங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இல்லை, காவேரி கூடங்க விஜயை விட்டு கொடுத்தே பேச மாட்றா. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து பேச மாட்றாங்க. அப்போ அவங்க உண்மையாக தான் வாழ்ந்திருக்காங்க போல இருக்கு. அது விளையாடுறதுலாம் போயிட்டு இந்த கான்ட்ராக்டில் போய் விளையாடுவாங்களா என்ன அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அப்படிதான் விஜய் சொல்கிறாரு. நான் வந்து விளையாட்டுக்கு தான் பண்ணேன், ஃபன் பண்ணேன், அதுக்கப்புறம் காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நல்ல ஒரு பதவி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு குமரன் நடந்த எல்லாத்தையுமே கங்கா கிட்ட சொல்கிறாரு. எனக்கும் அதாங்க தோணுது. ஏன்னா என்ன தெரியுமா நடந்தது, யமுனா வந்துட்டு விஜயை பற்றி தப்பு தப்பாக பேசும்போது அதை கேட்டிருந்த காவேரிக்கு அப்படியே கோவமாக வருது. கிட்ட வந்து சொல்கிறா, இங்கே பாரு, விஜயை பற்றி ஒரு வார்த்தை கூட நீ தப்பாக பேசக்கூடாது, புரியுதா? அவர் கூட நான் சேர்ந்து வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியும் அவரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக போனான். எனக்கும் அப்போ டவுட்டாக தாங்க இருந்தது, உங்களுக்கு எப்படி இவ்வளோ பாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நாம் வந்து பேசலாமா, அம்மா கிட்ட பேசலாமா, பேசிட்டு காவேரி விஜய் ரெண்டு பேரும் பேச வச்சு எப்படியாவது சம்மதிக்க வச்சு வாழ வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இப்போது எதுவுமே பண்ண முடியாது, அத்தை கிட்ட போய் எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ஆமாங்க, அது கூட உண்மைதான், அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வரும், இங்க பாருங்க, வீடு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? 2 நாளில் கிடச்சிருமா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இல்லை கங்கா, ஒரு 2-3 நாள் ஆகும். என்னங்க 2-3 நாள் ஆகும்னு சொல்கிறீங்க? ஆமாம், அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டோம். அவர் பெயிண்ட் பண்ண சொன்னார், நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். 2 நாளில் நான் பெயிண்ட் பண்ணிவிடுவேன், நம்ம போயிடலாம் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரிங்க, ஆனால் அம்மா கிட்ட போய் பேசலாமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. சரி, இப்போதைக்கு வேண்டாங்க, நம்ம கொஞ்சம் தள்ளி போடுவோம். அம்மா பயங்கர கோவத்தில் இருக்காங்க, இப்போ போய் நம்ம பேசினா கண்டிப்பாக கோவப்படுவாங்க. எப்படியாவது இந்த வீட்டுக்கு போயிடுவோம், ஒரு நல்ல நேரம் கிடைக்கும், டைம் பார்த்து அம்மா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க அந்த டைம் பார்த்து நம்ம பேசி எப்படியாவது வந்துட்டு காவேரிக்கு நம்ம சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. இப்போ வந்து அவங்க 2 பேருக்கும் ஒரு சப்போர்ட் இருக்க மாதிரி நம்ம அவங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துட்டே இருக்கலாம், கண்டிப்பாக இது நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்லிட்டு இருக்காங்க குமரன் கிட்ட. குமரன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன விஜய் இப்படி பேசுறாரு? அது மட்டும் இல்லை கங்கா, உனக்கு ஒன்று தெரியுமா? அவருக்கு எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அப்போ அது எல்லாமே அவர் உண்மையாக தான் பண்ணார், அதில் பொய் இருக்கா மாதிரி தெரியல. நாம தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, அவரை திட்டிட்டோமோ. எனக்கு உண்மையாக இந்த கான்ட்ராக்டுன்னு தெரிஞ்ச உடனேயே எனக்கு அப்படியே மண்டை சூடாகி அவரை போட்டு அடி அண்ணா அடிச்சிட்டேன். ஆனால் எனக்கு இப்போ இது எல்லாமே கஷ்டமாக இருக்குது, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு குமரன். சரி விடுங்க, நமக்கு தான் உண்மை தெரிஞ்சிடுச்சுல்ல, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்ப்போம், அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரி, எப்படியாவது காவேரி விஜய் 2 பேரும் சேர்த்து நம்ம வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் சொல்கிறாரு. கங்காவும் சரிங்க, கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி, என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே அவரையே நினச்சிட்டே இருக்காங்க. இவரையே நினச்சிட்டு இருக்கிறத விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கறது தான் நல்லது. ஏன்னா நம்ம எந்த ஒரு ஒர்க்குமே நம்மளால் பண்ண முடியாது, நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அப்படியே போகிறாரு ஆஃபீஸ்க்கு. போன உடனே அப்படியே காவேரியை நினச்சி பார்க்குறாரு. காவேரி பேசுனது, அந்த டைனிங் டேபிளில் உட்காஞ்சது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. ஏன் காவேரி என்னை விட்டு போனேன், எதுக்காக என்னை இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே போகிறாங்க. போயிட்டு ரூமில் உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இவங்க 2 பேரும் சேர்ந்து பேசுகிறாங்க, ஆனால் அக்கா மேலே எந்த தப்பும் இருக்காது, அவரும் எந்த தப்பும் பண்ண மாட்டார். ஆனால் மனசு மட்டும் ஏன் ஒரு மாதிரி இருக்குது, ஏன் ஒரு மாதிரி பதட்டமாக பயப்படுது, ஒன்றுமே புரியலையே. சரி, அக்காவை வீட்டில் இருக்க எல்லாரையுமே சீக்கிரமாக அவங்க வீடு பார்த்துட்டு போகிறது தான் நல்லது. இதுக்கும் மேலே அவங்க இங்கே இருக்க வேண்டாம். நிவின் அடிக்கடிக்க காவேரியை பார்க்க வேண்டாம், அதை தடுக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அப்படியே போகிறாங்க. போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா வீடு பார்த்துட்டாங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துருக்காரு, இன்னும் ஒரு 2 நாள் ஆகுமா, பெயிண்ட் அடிச்சிட்டோன்னே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. உங்கள் மாமியார் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, அவங்க குணம் அப்படி தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வீடு கிடச்சிதா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக தான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. இல்லை இல்லடி, கண்டிப்பாக நாங்கள் போயிடுவோம், 2 நாளில் போயிடுவோம், நாங்கள் ரொம்ப நாள் இங்கே இருக்க மாட்டோம். ஏன்னா அந்த அம்மாவுக்கு எங்களை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல. ஏதாவது முன்னாடி பேசுவோம், இப்போ அந்த அம்மா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேது, அப்படியே கோவமாக போகிறாங்க.
அதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் சீக்கிரமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, வீடு கிடச்ச உடனே போம்மா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு போய் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அங்கேருந்து போகிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக வீடு கிடச்சிடணும், எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக கங்கா வராங்க. என்னடி வீடெல்லாம் கிடச்சிச்சா, ரெடி பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ கிடச்சிச்சுமா, நான் 2 நாள் தான் ஆகுமா, அவரே யாரோ ஆளுங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் பெயிண்ட் அடிக்கிறாராம், வீடெல்லாம் கிடச்சிரும்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 நாள் நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரிம்மா, எப்படியாவது இந்த வீட்டை விட்டு போயிடணும், இங்கே இருக்கிறது எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது, எவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சரிம்மா கண்டிப்பாக நம்ம போயிடலாம், அவர் அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு தான் இருக்காரு, பெயிண்ட் அடித்த உடனே நம்ம வீடை மாற்றிடலாம் அப்படின்னு கங்கா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அம்மா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க.